வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். பழைய சாதம். பழைய சாதத்தில் கிடைக்கும் நன்மைகள். பழைய சாதம் நம் முன்னோர்களின் உடல் நலத்துக்கு பக்கபலமாக இருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. பல நூறு ஆண்டுகளாக பழைய சோறு சாப்பிட்டு வந்த பழக்கம் நம் பாரம்பரியத்துக்கு உண்டு. வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றையும் சமநிலையில் வைத்திருக்க உதவும் ஒரு பழமையான உணவுதான் பழைய சோறு. நீராகாரம், பழஞ்சோறு, பழைய சாதம், பழையது என்று பலவிதமாக அழைக்கப்படும் பழைய சோற்றுக்கு இணையான எளிய உணவு ஒன்றை இவ்வுலகில் எவராலும் காட்ட முடியாது. பழைய சோற்றை குளிர்பான பெட்டியில் வைத்து மறுநாள் சாப்பிடுவதுதான் கேடு பயக்கும். மாறாக மீதியுள்ள சோற்றில் நல்ல நீரை ஊற்றி அதில் சின்ன வெங்காயத்தை தேவையான அளவு நறுக்கி போட்டு மூடி வைத்து விட வேண்டும். மறுநாள் காலை அச்சோற்றை நீருடன் சேர்ந்து சாப்பிட்டு வெங்காயத்தையும் இடையிடையே மென்று உண்டால் அதுதான் அற்புத உணவாகிறது. இன்றைக்கு மருத்துவர்கள் கூறும் எல்லா ஊட்டச்சத்துக்களும் இதில் உண்டு. இரவு முழுக்க நீருடன் சோறு ஊறும்போது அதில் நுண் உயிரிகள் லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா கோடிக்கணக்கில் பெருகுகிறது. அதனால் வைட்டமின் B6, B12 போன்றவையும் இதில் அதிகம் உள்ளன. பழைய சாதம் புளித்து நொதிக்கும் போது இந்த விளைவுகள் உண்டாகின்றன. சாதாரண தானியங்கள் பருப்புகளை விட முளைகட்டிய பின் அவை பல மடங்கு சக்தியும் மிக்கவனாய் மாறுவது போலவே பழைய சோறு நீரில் நொதிக்கும் போது அதன் பயன் பன்மடங்கு உயர்கிறது. காலையில் இதை சாப்பிடுவதால் வயிறு தொடர்பான நோய்கள் குணமாகும். உடலில் அதிகமாக இருக்கும் உடல் உஷ்ணத்தை போக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.